மிதிக்கிறேன். கண்ணாமணியை போட்டு காட்ட போறீங்களா? இப்ப வைக்கிறேன் அவருக்கு அப்பா. அஞ்சூரு நாடு ஆவரங்காடு திருப்பவன நாடு புஷ்பவன பூமி கத்திரிக்காய் சித்தை வளர்த்த கருநாய குட்டிடா அந்த தஞ்சாவூர் மார்நாடு ஏ செங்க மடையா ஏ கருப்பையா நீ இருக்கு சித்திரவன புத்தடியா கல்லு மடையான் கனத்த மடவாசம் கச்சனந்த பள்ளி மக எடுத்த சொத்த காணாமடா. என் மாநாட்டி சாமி அந்த அரசாங்குளம் மண்டுல பெரிய கருப்பு சாமிய பேரு வாங்கின வாசுதேவன் கொடுத்த கவிந்தே மாறாம வாசுதேவன் கொடுத்த கவியும் மாறாம இட்டி குலுங்குது. ஏ கருப்பையா உனக்கு இடமணியும் தள்ளாடுது கும்பம் கொதிக்குதுப்பா. ஏ கருப்பையா உனக்கு கும்பக்கல்லு சிறுது அந்த மார்நாட்டு கம்மாவுல ஏ ரெண்டு மரம் ஆண்மர கல் குடிச்சு ஆணி மதம் கொல்லல பெண் மர கல் குடிச்சு கருப்பா போத வரி உண்டாக செத்த நேரம் குதிரையா புட்டுடா பெரியாரு போய் சாமி பேக்குட்டி காணா படிவாச சந்தனா செத்த நேரம் உன் குதிரைய புட்டு அடைச்ச கதவுக்குள்ள அத்தரு மணக்கு சாத்திய கதவுக்குள்ள சந்தனமும் பூ மணக்குடா. கோவிந்தா அரியா ஏப்பா, எனக்கு கட்டி வச்ச அரண்மனை இன்னைக்கு அதிகாரத்துல உயர்த்தன ஆனா உயர்த்தியும் தருவேன். என் மக்களை கஷ்டப்பட உடைக்க மாட்டேன். கேட்ட இடத்துல பணத்துல அதிகாரத்துல கை நாட்டி தருவேன்டா. என் மக்கள் தவிக்க வேணாம். தெய்வம் வளமையாத்தே உட்கார்ந்துருக்கேன். நொண்டிப்ப அதிகாரத்துல உட்கார்ந்துருக்கேன். நீ கண்டு காணகத்துல நெருப்பு மூட்டுவேன். இன்னைக்கு அதிகாரத்துல பாட்டமார் கொடுத்த தெய்வத்துல இன்னைக்கு வளமை சரியாத்தே உட்காந்துருக்கேன். நீ பூட்டி வச்ச அரண்மனைக்குள்ளேயும் இன்னைக்கு தெய்வம் கொலா ஓட்டு உட்காந்துருக்கேன். ஆனா கோட்டையை எழுப்புவேன். என் மக்களுக்கு எந்த ஒரு துன்பம் தயாரம் வராம பட்டி பெருக்கி பால் பானை பொங்க வைக்கிறேன்.
வில்லங்க நடந்துச்சு சாமி, வில்லங்க நடந்துச்சே.
அப்பா
ஆ
ஆனா கோரு நடந்துச்சுன்ற, அது என்ன கோரு?
ஆமா. ஆ
கலகந்த என்னடா ஏதுடா நீ இன்னைக்கு என் கோட்டைக்குள்ள இன்னைக்கு கோரு நடந்துருச்சு.
ஆமா. ஆ ஆ ஆ
ஆனா அதை தட்டுவேன், தட்டி பித்திய கொடுப்பேன்.
ஆ ஆ
ஏ அது ஏன் உள்ள வேண்டாம், பயப்பட வேணாம்.
ஆ
நான் பித்திய தந்து நான் ஒதுக்கி தரேன்.
ஆ.
என் பிள்ளை நாடறிஞ்ச பூமாலை போல நல்லா போய் வெளியேற வைக்கிறேன்.
சாமி இன்னொன்னு இருக்கு சாமி, சாமி இன்னொன்னு இருக்கு சாமி, இன்னொன்னு இருக்கு சாமி.
ஏப்பா ஏப்பா நாடறிஞ்ச பூமாலை எனக்கு நல்லா போய் வெளியேற்றி தரேன்.
ஆ ஆ அகத்திட்டேன்.
ஏப்பா பயப்பட வேணாம்.
ஆ ஆ
அதுக்கு என் தெய்வம் பக்குவமா உட்காந்துருக்கேன் உன் கோட்டைக்குள்ள.
ஆ. எந்த இடத்துல இருக்கேன் அதைத்தான் நான் கேட்கணும்.
சிவா இன்னைக்கு அதிகாரத்துல எங்கனா வந்து உட்கார்ந்தேன், என்ன நீதியா நின்றேன்னு கேக்குறா.
இடத்த எங்க? ஆமா. அதுக்குத்தான் நான் கேட்கறேன்.
எப்பா இன்னைக்கு நீதி தவறல நானு.
ம். ஆ
இன்னைக்கு எனக்குன்னு ஆலய வாசம் இருக்கு.
ஆமா.
ஆனா அதிகாரத்துல நின்று இன்னைக்கு வளத்துல நின்றா நாடு தாங்காது, நாடு தாங்காது.
ஆ ஆமா. ஆ ஆ
ஆனா என் பிள்ளை கூட்ட குரலுக்கு ஏய் முன்ன வந்து நிப்பேன்.
ஆ ஆ
என் தங்கச்சி ராக்கு இருக்கா, குளம் ஓடுவாடா, கோம்ப மலை பண்ணைய விட்டு என் தங்கச்சி ராக்கு புதியாட்டம் போட்டா அளவு மலை காடை விட்டு பெத்தால ராக்கு அவ குதி ஓட்டு ஓடியாருவாடா.
ஆ.
அவரோட வீட்டுல ஒரு அசம்பாதம் வராத அளவுக்கு என் படிவாச கருப்புன்னு காத்து தரமுடா. வேற என்ன கேக்குறேன் கேட்டுக்க. ஹரி வர்றேன் காக்குறேன்.
அம்பளத்தாப்பா.